பொதுவாக சாலையில் வாகனம் ஓட்டுறவங்க, அது பைக், கார், லாரி எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, வாகனம் ஓட்டுறவங்க வந்து ஒரு அடிப்படை சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தண்டனை சட்டத்தில் என்ன இருக்குது, போக்குவரத்து விதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் வந்து ஒரு வண்டி ஓட்டுறவர் வந்து சாதாரணமாக ஒரு ஓட்டுறாரு அப்படின் போது இயல்பாக ஒரு சாதாரண சின்ன விபத்து நடக்குது அப்படின்னா அந்த விபத்து தொடர்பான செக்ஷன்களை வந்து பெரும்பாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து முன்னாடி ஐபிசியில் இருக்கும்போது பெரும்பான்மையோருக்கு ஒரு தெரிஞ்சிருந்தது. இப்போ அந்த சட்டம் மாற்றினதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு அது ஒரு குளறுபடியாக இருக்குது, நிறைய பேருக்கு அது நினைவு இல்லாத மாதிரி இருக்குது. அதனால அதை இந்த விரிவாக்கமாக சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு செக்ஷனுக்குள்ளே தான் இருக்குது. என்ன நடந்தாலும் சரி, என்ன விபத்து நடந்தாலும் சரி, அது வந்து அதிகபட்சமாக அது நாலு பிரிவுக்குள்ளே தான் உட்பட்டு வந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு விபத்தில் வந்து ஒரு சின்ன காயம் ஏற்படுது அப்படின்னும் போது அந்த வேக வண்டியை வேகமாக கவனக்குறைவாக ஓட்டுறது வந்து முன்னாடி வந்து ஐபிசியில் டூ செவன்ட்டி நைன், அதுக்கப்புறம் ஒரு சின்ன காயமாக முந்நூற்றி முப்பத்தி ஏழு செக்ஷனு, அதுக்கப்புறம் வந்து கொடுங்காயமாக இருந்து எலும்பு உடையதில் வேறு ஏதோ ஒரு பெரிய அளவோட காயம் அப்படின்போது முந்நூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்னு இருந்தது செக்ஷன். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு வேளை மரணம் சம்பிச்சு, மரணமே வந்துருச்சு அப்படின்னும் போது த்ரீ not four ஏ, இது வந்து எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்சிருந்தது. இதுக்கப்புறம் இப்போ இந்த பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லி மாற்றுனாங்க. மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரிவுகள் வந்து கொஞ்சம் மாறுபாடு வந்தது. அதே மாதிரி தண்டனைகள்லாம் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ இதை மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க, ஏன்னா தேவைப்படும். வாகனம் ஓட்டுறவங்க நமக்கு சாதாரணமாக இந்தந்த விஷயங்களுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த அடிப்படையில் இப்போ ஏற்கனவே இந்த இரநூத்தி எழுபத்தொம்பதாக இருந்தது, வேகமாக வண்டி ஓட்டுறோம், அது மூர்க்கத்தனமாக ஓட்டுறோம், கவனக்குறைவாக ஓட்டுறோம் அப்படின்போது அந்த இரநூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படின்ற செக்ஷன் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்றா இப்போ மாற்றிருக்கிறாங்க இந்த பிஎன்எஸ்ல. அதே வந்து ஓட்டுறோம், ஒருத்தருக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு காயத்தை ஏற்படுத்துது, ஏதோ தெரியாமல் நடக்குது அப்படின்னும் போது கவனக்குறைவால் வந்து செக்ஷன் வந்து நூற்றி இருபத்தஞ்சில் வருது. அது வந்து முதல்ல வந்து ஒரு சாதாரண காயம் அப்படின்போது ஒரு மூன்று மாதம் சிறை தண்டனை, ஒரு அபராதம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே வந்து அதிகமான காயம் அப்படின்ற பட்சத்தில் மூன்று வருட சிறை தண்டனையும் அதோடு சேர்ந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது அந்த கொடுங்காயமாக இருந்தால், அதாவது நூற்றி இருபத்தஞ்சு அந்த பிரிவின் கீழே. சரி, இப்போ ஒருவேளை இறப்பு ஏற்படுறது அப்படின்னும் போது, அதாவது இந்த ஒன் not six class ஒன்ல வந்து இறப்பு அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான தண்டனையை வந்து இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வருது, அதிகபட்சம் வந்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வரை கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேளை விபத்து ஏற்படுத்திய நபர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்காம, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நீதித்துறை சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட ஒரு நபருக்கு தகவல் எதுவும் கொடுக்காம, அதாவது நீதிபதி முன்பு எதுவும் ஆஜராகாம தலைமறைவாகிறாரு அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு அதிகபட்சம் வந்து பத்தாண்டுகள் வரை தண்டனை விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. இது ஏன் இதை சொல்லுவார் அப்படின்னும் போது, ஒரு வாகனத்தில் பயணிக்கும் போது சாலையில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம், அதாவது யாருக்கு வேணாலும் அப்படின்னும் போது ஒரு அடிப்படை சட்டமாக இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக பயன்படும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக அவசியமான தகவல் இது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி ஜெகதீசன்.